சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, கருவேப்பிலை நல்லா ஒரு 2, 3 கைப்பிடி அளவுக்கு நல்ல கருவேப்பிலையாக எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதனால் கொஞ்சம் ஒன்று ஒன்று ரெண்டு கருத்து போய் கிடக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எல்லா கருவேப்பிலையும் நம்ம நல்லா அந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அதுவும் நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி தரத்துக்கான பொருள் தான். இப்போ கருவேப்பிலை எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இது என்னென்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். கருவ கருஞ்சீரகம்ங்க. அந்த கருஞ்சீரகத்தை தான் அந்த கருவேப்பிலையோடு நம்ம ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து இந்த கருஞ்சீரகத்தை நல்லா வாணலியில் போட்டு வறுத்துருங்க. கருப்பாக மாறுற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு அதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கருஞ்சீரக பொடி கிடச்சிரும். அந்த மாதிரி நான் பொடி பண்ணி வச்சுருக்க பொடி தான் இது. இந்த கருஞ்சீரக பொடியை வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரக பொடியை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இதில். இப்போ அவ்வளோதாங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி கூடுதலாகவே தான் சேர்த்துருக்கேன். அதனால் ஒன்றும் இல்லை, நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். எந்த அளவுக்கு நல்லா ஒரு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த கருவேப்பிலையோட க்ரீன் கலரும் இந்த கருஞ்சீரகத்தோட பிளாக் கலரும் சேரும்பொழுது நல்லா ஒரு நமக்கு பிளாக் கலர் கிடைக்கும். இதை அப்படியே நம்ம பயன்படுத்த முடியாது. ஏன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்குது. ஏன்னா நமக்கு ஃபைனாக கொல கொல கொலன்னு அரைஞ்சு வராது கருவேப்பிலை. இந்த மாதிரி தான் நமக்கு அரைஞ்சு வரும். நம்ம அதனால் ஜூஸை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். கையிலேயே அப்படியே ஒட்டுது பாருங்கள் அந்த கலர். கருவேப்பிலையும் கருஞ்சீரகமும் சேர்க்கும் பொழுது நல்லா வந்து கலர் கொடுக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஜூஸ் மட்டும் பாருங்கள், நல்ல ஒரு கலரில் வந்திருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் கூட இதில் தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிக்கலாம். மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வடிச்சு எடுத்தாச்சு.
கலர் நல்லா டார்க்காக இருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம எப்படி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறது பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இரும்பு கடாயை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். முக்கியமான மூணு பொருளை மட்டும் இதில் ஆட் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. அந்த மூணு பொருளை நீங்கள் ஆட் பண்ணி இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஹேர் க்ரோத்துக்கு நல்லது, இளநரைகளுக்கு நல்லது, இந்த மாதிரி பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இது. ஃபர்ஸ்ட் நம்ம இதில் சேர்க்க போகிறது என்னென்னா திரிபலா பொடி. இந்த பொடியை தான் நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் சூரணமாக விற்கும், சூரணம் கூட வாங்கி அதை பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி திரிபலா பொடியே கடையில் விற்கும், அது வாங்கிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ரொம்ப நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்ல ஒரு தருமையை குடி கொடுக்கும். இப்போ அடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறது என்னென்னா மருதாணி பொடி. அதுவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மருதாணி பொடியை எடுத்துக்கிறேன். அடுத்து நாம மூணாவதாக சேர்க்க போகிறது என்னென்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி. இது மூணு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம முடிக்கு. நான் இந்த தடவை இதில் வந்து நெல்லிக்காய் பொடி சேர்க்கவே இல்லை. நம்ம திரிபலா சூரணத்தை தான் ஆட் பண்ணியிருக்கோம். திரிபலா பொடியை தான் ஆட் பண்ணியிருக்கோம். நான் வந்து இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கருஞ்சீரக பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம இந்த கருவேப்பிலையோட சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இருந்தாலும் நான் வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஜூஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் அப்படியே குப்புன்னு ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம திரிபலா சூரணம் இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால, அதாவது பொடி ஆட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு சளி பிடிக்கிறதோ, தலைவலி வரதோ, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க கூட இந்த ஹேர் டையை வந்து தாராளமாக நம்பி அப்ளை பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. நீங்கள் ஓவர் நைட் வைக்கிறதா இருந்தாலும் தாராளமாக வைக்கலாம். அப்படி இல்லை நான் ஓவர் நைட் வைக்கலாம் எனக்கு டைம் இல்லைங்க, இப்போயே இந்த ஹேர் டை எனக்கு ஹேரில் அப்ளை பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நம்ம சூடுபடுத்தி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். சூடு பண்ண உடனே உங்களுக்கு வந்து கலர் வந்து நல்லா மாறிடும். ஒரு பிளாக் கலர் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். உடனே நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு டைம் இருக்குது அப்படின்னா தாராளமாக இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. நல்லா ஒரு ஓவர் நைட் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து இன்னும் கொஞ்சம் இதை ஆட் பண்ணி நம்ம ஹீட் பண்ண போகிறோம். ஹீட் பண்ணிவிட்டு ஏன்னா நான் உங்களுக்கு உடனே ஹேரில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். அதனால் இதை வந்து நான் சூடுபடுத்திக்கிறேன். இதை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஹேரில் அப்ளை பண்ணலாங்க. எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது.
இன்னும் கொஞ்சம் இப்போ நல்லா வந்து இதுல இருந்து பாருங்க நல்லா பிளாக் கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்க பிளாக்காக. இந்த அயன் நல்லா இறங்கும் இதில் இறங்கும் பொழுது நமக்கு நல்லா வந்து ஒரு கலர் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சிடலாம் அப்படியே. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுலாம். இப்போ பாருங்க நல்லா நமக்கு வந்து ஒரு க்ரீன் சேடில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நம்ம கொதிக்க கொதிக்க கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருதுன்னு பாருங்க. இப்போ பாருங்க நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கூட நமக்கு நல்லா கொதிச்சு சுண்டி வரும்பொழுது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. கொதிக்க கொதிக்க கன்சிஸ்டன்சி அப்படி நல்லா மாறிடுச்சு. கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்துச்சு பாருங்க. இதை நீங்கள் ஓவர் நைட் வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு வந்து கலர் வந்துடும். அப்படி இல்லை நான் உடனே அப்ளை பண்ண நினச்சிங்கன்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போதே உங்கள் ஹேரில் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம திக்காகிற வரைக்கும் விட்டுடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் திக்காகிடும் நமக்கு. அப்படியே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். நல்லா ஆறுற வரைக்கும் விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ நமக்கு டை வந்து நல்லா ஆறிடுச்சு. கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை. சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு சளி பிடிக்கும், சைனஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. எனக்கு எதுவுமே பண்ணாது அப்படின்னா நீங்கள் எப்பொழுதும் போல் ஓவர் நைட் வச்சுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி தரத்துக்கான இன்க்ரீடியன்ஸை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் சூப்பராக நமக்கு ரிசல்ட் தரும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எடுத்த உடனேயே நீங்கள் வந்து கருகருன்னு மாறணும்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி எந்த ஹேர் டைமே மாறும்னு நான் சொல்ல மாட்டேன். மாறவே மாறாது. ஒரு தடவைக்கு நாலஞ்சு தடவை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ரெகுலராக வரும்பொழுது தான் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ என்னுடைய ஹேர்லலாம் நான் வந்து ரெகுலராக இந்த மாதிரி ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஒவ்வொன்றும் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரதுனால ஹேர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நல்லாவே நல்லா கருகருன்னு இருக்குது. வளர்கிற முடிகள் தான் அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக தெரியுது. அதில் வந்து நம்ம அப்பப்போக்கி டச்சப் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு வந்து முடி வந்து அதிக நரைமுடிகள் தெரியாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணிக்கோங்க.
கருஞ்சீரகம், கருவேப்பிலை, அப்புறமேட்டு நம்ம என்ன சேர்த்தோம்? திரிபலா பொடி, மருதாணி பொடி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி. அவ்வளோதான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே ஆட் பண்ணி சூப்பரான ஹேர் டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. ஏன்னா நம்ம ஹீட் பண்ணதுனால உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் வந்து ஓவர் நைட் வைக்கும்பொழுது நல்லா ஏர் டைட்டாக போட்டு மூடி வச்சுருங்க. நல்ல ஒரு கவர் போட்டு காற்று உள்ளே போகாத மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக சேஞ்ச் ஆயிரும் நல்லா. இந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஹேர் டை என்னுடைய ஹேரில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். வாங்க எப்படின்னு பார்க்கலாம்.
இந்த ஹேர் டையை நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி ஆயில் இல்லாத ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இதை வாஷ் பண்ணுறது வந்து நீங்கள் கெமிக்கல் ஷாம்பு எதுவும் போட்டு வாஷ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு அப்படியே அந்த டை கலர் எல்லாம் போயிடும். ஏதாவது நேச்சுரல் ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்து என்னென்னா ஃபுல்லாக நாம் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே விடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி தூக்கி கட்டிட்டு இதுக்கு மேலே ஒரு கவர் போட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். இந்த மாதிரி மூடி வைக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு அந்த ஈரத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஈரத்தன்மை இருக்கும் பொழுது நம்ம முடியில வந்து நல்லா வந்து கலர் பிடிக்கும். முக்கியமாக புரிஞ்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா வந்து வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக டோட்டலாக சேஞ்ச் ஆயிருங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் நல்ல கரு கரு கருன்னு ஒரே டைம்லேயே மாறிடும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.